நம்ம இன்னைக்கு என்ன வாங்கியிருக்கோன்னா, கோழிக்கு எப்படி பார்த்தாலும் குட்டி கோழிக்கெல்லாம் அடிக்கடி எவ்வளோ இரை வச்சாலும் செஞ்சு ஹிந்தி போயிடும். அதனால் தீவன டப்பா வாங்கி வச்சிடலான்னு இருக்குது. ஏன்னா மழை டைம் பற்றியில் சும்மா சும்மா இங்கே வர முடியாது. கோழி வழக்கு வேறு. அதான் யோசிச்சு அதே கடையில் ரெண்டு தீவன டப்பாவும் வாங்கியிருக்கு. இது எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போம். இன்னும் தீவன டப்பா தான் வாங்கியிருக்கு. ஏன்னா நம்ம கூட்டுக்குள்ளே இது போதானே, நீ வச்சு பார்ப்போம். மொதல் நாள் இது எப்படி தின்னுவா தின்னலையானு. ஏன்னா வந்து அது ஃபுல்லாக இறை கீழே தட்டி தட்டி பெருசு வச்ச உடனே ஒரு கிண்டு கிண்டு தட்டிடும். மழை டைம் வந்து அவ்வளோ தீவனமும் வேஸ்ட்டாக தான் ஆகும். இது வந்து தண்ணி பாருங்க, ஊற்றி வச்சிருக்கு. இதில் அரிசியும் இதுவும் வச்சிருக்கு. வச்சு பார்ப்போம் இன்னைக்கு எப்படி தின்னுவா இல்லையான்னு. தண்ணி டப்பாயும் இதுவும் வச்சுருக்கு. ஆனால் கோழி வேறு என்னதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு பாருங்க. எல்லாம் ஒன்று மேலே ஒன்று போய் படுத்து போய் ஒளிஞ்சு கிடக்கு. இங்கே நம்ம தண்ணி தான் இரை வச்சுருக்கோன்னு அதுக்கு தெரியலை. ஏன்னா புது செட்டில் வச்சுருக்கோம். இதுவரை அந்த டப்பாவை பார்த்ததில்ல. பசிச்சா தண்ணிட்டாந்து தின்னணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யாருக்கா வீட்டில் வச்சுருக்கிறீங்களா, இல்லாட்டி கோழி பண்ணையில் வச்சுருக்காங்க, நமக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த கோழிக்கு வச்சுருக்கோம். எப்படி தின்னணும்னு பார்ப்போம். தட்டி எடுத்து போடாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். இல்லை, இது கிட்ட வரவே இல்லை. அதனால இன்னும் முத நாள் நல்லா கொஞ்சம் நம்ம தட்டுலேயே எப்போ போல் வைக்கிற மாதிரி பச்சை அரிசியும் தண்ணியும் தண்ணிட்டு வச்சிரும். நல்ல பசியில் தான் கிடக்கு. சரி, நம்ம இதில் வச்சா சேஃபாக இருக்குன்னு நினச்சோம், தின்னவே இல்லை. கிட்ட வச்சிருக்கு. பார்ப்போம் எப்படி தின்னு. தின்னா நல்லது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. நம்ம வளர்க்குறது எப்படின்னு பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட்டும் போடுங்க. இதுக்கு மேலே என்னது, thanks for வாட்சிங்.